இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் விடுதலை நாள் விழா கொடியேற்றி அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி கொண்டாட்டம். தடையை மீறி பட்டாசு வெடித்த நாற்பதற்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு. புதுச்சேரியின் விடுதலை நாளை ஒட்டி கடற்கரை சாலையில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியாவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் பிரெஞ்சு ஆட்சியின் கீழ் இருந்த புதுச்சேரிக்கு அப்போது விடுதலை கிடைக்கவில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்து சுமார் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி புதுச்சேரி பிரெஞ்சு ஆட்சியில் இருந்து விடுதலை கிடைத்தது. இந்த நாள் புதுச்சேரியில் விடுதலை நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதியான இன்று புதுச்சேரி அரசு சார்பில் கடற்கரை சாலையில் விடுதலை நாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை நாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை பகுதி முழுவதும் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
அணிவகுப்பு வரிசையில் அடுத்ததாக காவல் படைப்பிரிவு ஆண்கள் அணியினர், சிவில் போலீஸ். விடுதலை திருநாள் அணிவகுப்பில் அடுத்து வருபவர்கள் காவல்துறையின் போக்குவரத்து பிரிவினர், டிராபிக் போலீஸ். பட்டாலியன் பிரிவு. தொடர்பவர்கள் தேசிய மாணவர் படையின் முதுநிலை மற்றும் இளநிலை விமானப்படை பிரிவு ஆண்கள் மற்றும் பெண்கள், சீனியர். தேசிய மாணவர் படையின் வரிசையில்.
சக்தி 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 சக்தி.
புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகை களை கட்டியது. மக்கள் தங்களது குடும்பத்துடன் பட்டாசுகளை வெடித்து தீபாவளியை கொண்டாடினர். நாடு முழுவதும் நேற்று தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் புதுச்சேரி மக்கள் அனைவரும் காலையிலேயே புத்தாடை அணிந்து இல்லங்களில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகளை பரிமாறியும் தீபாவளியை மகிழ்ச்சியோடு கொண்டாடினார்கள். மேலும் காற்று மாசு அதிகரித்துள்ளதால் அரசு பட்டாசு வெடிக்க கட்டுப்பாடுகளை விதித்தது. காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையும் இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் பட்டாசு வெடிக்க அறிவுறுத்தப்பட்டது. குறைந்த ஒலி, குறைந்த மாசு பட்டாசுகளை வெடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மற்ற நேரங்களில் பட்டாசுகளை வெடிக்க தடை விதிக்கப்பட்டது. ஆனால் தீபாவளி என்றாலே பட்டாசுகள் இல்லாமல் நிறைவடையாது. அந்த வகையில் இந்த வருடம் புதிய வகை பட்டாசுகள் ஏராளமாக அறிமுகப்படுத்திய நிலையில் அதனை மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்கள் குடும்பத்தோடு, உறவினர்களோடும் நண்பர்களோடும் பட்டாசுகளை வெடித்து தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தனர். காரைக்காலில் புதுச்சேரியின் விடுதலை நாள் விழாவை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை சாலையில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் தேசிய கொடி ஏற்றி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் பிரெஞ்சு இந்திய பகுதிகளான புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட நான்கு பிராந்தியங்கள் இந்தியாவுடன் இணைந்த நாளான இன்று புதுச்சேரி விடுதலை நாளாக புதுச்சேரி அரசு அறிவித்தது. இதனை அடுத்து புதுச்சேரி விடுதலை நாள் விழாவை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை சாலையில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் தேசிய கொடி ஏற்றி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விடுதலை நாள் விழாவை முன்னிட்டு குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் சமாதான புறாவை பறக்கவிட்டார். தொடர்ந்து காவல்துறையினர், தேசிய மாணவர் படை மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் பங்கேற்ற அணிவகுப்பு நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. புதுச்சேரி விடுதலை நாளை முன்னிட்டு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு அமைச்சர் திருமுருகன், ஆட்சியர் மணிகண்டன் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சட்டம் ஒழுங்கு பிரிவின் கமாண்டர் திரு we Kumaran அவர்கள். இதோ அணிவகுத்து வருகின்றார்கள் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் பிரிவினர். வழிநடத்தி வருகின்றார் நிரவி காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் திரு எம் செந்தில்குமார் அவர்கள். இதோ அணிவகுத்து வருகின்றார்கள் ஊர்காவல் படை வீரர்கள். அவர்களை வழிநடத்தி வருகின்றார் காரைக்கால் நகர போக்குவரத்து உதவி ஆய்வாளர் திரு எம் சுரேஷ் அவர்கள். ஆம், தர்மபுரம் ஆம் காரைக்கால் மேடு ஆர் எம் ஏஎஸ்பி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவிகள். அவர்களை தொடர்ந்து இதோ அணிவகுத்து வருகின்றார்கள்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஐப்பசி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினேழாவது ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு புதுச்சேரி தேவர் பேரவையின் சார்பாக கிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள ஜாலி ஹோம் ஆதரவற்றோர் குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் மூன்று வேளை உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேட்டையின் சத்திரத்தில் உள்ள பேரவை அலுவலகத்தில் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ படத்திற்கு குரு பூஜை வழிபாடு நடைபெற்றது. மற்றும் மறைந்த புதுச்சேரி தேவர் பேரவையின் தலைவர் கணேஷ் மூக்கையா அவர்களின் திருவுருவ படம் திறக்கப்பட்டு அவருக்கு இரங்கலும் புகழஞ்சலியும் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பேரவையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
மரியாதைகள் ஜாஸ்தி. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இந்த அண்ணாச்சி பீரியட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் கூட தயங்காமல் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் இந்த தேவர் பேரவையை அற்புதமாக தான் அது இந்த இது இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா மாமா வந்து வந்து பதினைஞ்சு வருஷம். பதினைந்து ஆண்டுகள்.
தேசிய ஒற்றுமை தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை தின ஓட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து தொடக்கி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்தநாள் விழா தேசிய ஒற்றுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறை, தேசிய மாணவர் படை மற்றும் பள்ளி மாணவ மாணவியரின் அணிவகுப்பும் நடைபெற்றது. பின்னர் துணைநிலை ஆளுநர் அவர்கள் தேசிய ஒற்றுமை தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து பல்வேறு கலைக்குழுவினர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிறைவாக மாணவ மாணவியரின் தேசிய ஒற்றுமை தின ஓட்டம் நடைபெற்றது. திருபுவனை தொகுதி திமுக மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர் கோபதி ஏற்பாட்டில் துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது. நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பொதுமக்களுக்கு பட்டாசு மற்றும் இனிப்பு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ வழிகாட்டுதலின்படி திமுக மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர் கோபதி ஏற்பாட்டில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி முழுவதும் உள்ள திமுக நிர்வாகிகளுக்கு பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதியில் உள்ள பெண் துப்புரவு பணியாளர்களுக்கு இலவச சேலை மற்றும் ஊக்கத்தொகையும், ஆண்களுக்கு ஃபேன் ஷர்ட் மற்றும் ஊக்கத்தொகையும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் அனைவரும் தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று திருபுவனை தொகுதி திமுக மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர் கோபதி கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் முரளி, புகழ், தீனா, ரகு, மூவேந்தன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக புதுவை விடுதலை நாள் விழா மற்றும் கழகத்தின் முதலாம் ஆண்டு விழா பொதுக்கூட்டம் கீழூர் கிராமத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி விடுதலை தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை கழகத்தின் தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். கழகத்தின் ஆண்டு விழாவை முன்னிட்டு மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடியை கழக சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் கழகத்தின் ஆண்டறிக்கையை வெளியிட செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், டாக்டர் சுப்பிரமணியன் நாயுடு ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் நோக்க உரையாற்றினார். கழகத்தின் பொதுச் செயலாளர் ஏ மு. ராஜன் புதுச்சேரி வரலாறு பற்றிய உரையை நிகழ்த்தினார். அணி துணைத் தலைவர் தனஞ்சயன் வரவேற்புரை நிகழ்த்த மாநில செயலாளர் மோகனசுந்தரம் இணையுரை வழங்கினார். மாநில துணைத் தலைவர் நித்யானந்தன், செயலாளர் ரவிக்குமார், உதவி செயலாளர் இதயவேந்தன், அணி தலைவர்கள் ஜி சி சந்திரன், விமலா, பெரியபாண்டி மற்றும் காரைக்கால் மாவட்ட தலைவர் கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது கழகம் ஆரம்பித்து கடந்த ஓராண்டு காலமாக மக்களின் பிரச்சினைகளை கையில் எடுக்கும் உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்த கோரி ஆறு கட்ட போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியும் மாநில அந்தஸ்தை மத்திய அரசு கைவிட்ட போதும் தொடர்ந்து மாநில அந்தஸ்து கிடைத்திட மத்திய அரசை வலியுறுத்தவும் புதுவை அரசுக்கு மாதிரி நிதிநிலை அறிக்கையை வெளியிடும் மக்கள் நல பிரச்சினைகளை மாநில அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று எதிர்க்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலைகளை மக்கள் நலன் கருதி மக்கள் முன்னேற்றக் கழகம் செய்துள்ளதை குறிப்பிட்டு பேசினார். முடிவில் உதவி செயலாளர் ஆண்டாள் கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாநில செயலாளர்கள் சிவகுமரன், பரந்தாமன், முன்னாள் வார்டு உறுப்பினர் தனஞ்சயன், இணை செயலாளர் இளங்கோவன், துணை செயலாளர் கலியபெருமாள் ஆகியோர் செய்திருந்தனர். கூட்டத்தில் துணை செயலாளர் ராதாகிருஷ்ணன், சங்கர், விஜயகுமார், ரகோத்தமன், வழக்கறிஞர் கார்த்திகேயன், கோமதி, காலாப்பட்டு குமார், தேவராசு, ராஜேந்திரன் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு ஆண்டு விழாவை சிறப்பித்தனர். புதுச்சேரி நகர பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் அமாவாசை நோன்பை முன்னிட்டு நூறு கிலோ பழங்களால் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. பண்டைய காலம் முதலே தீபாவளி நோன்பு மற்றும் அமாவாசை நோன்பு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நோன்பு மூலம் குடும்பம் வளம் பெறும் என்பதை ஐதீகமாக கருதி பொதுமக்கள் கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அமாவாசை நோன்பை முன்னிட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளை, திராட்சை, தர்பூசணி உள்ளிட்ட நூறு கிலோ பழங்களை கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் நோன்பு இருந்த சுமங்கலி பெண்கள் குடும்பத்துடன் வந்து அம்மனை தரிசனம் செய்தனர்.
கருப்புரியம்மா அங்கே வாழும் கேதேரி அம்மா கண்டிப்பாயும் வாழ்ந்த சக்கரம் மடியேந்த மடியேந்த மலாவரம் கொடுத்து கையேந்த கையேந்த கணத்த கேதேரி அம்மா பாதுகாத்தருபுரியம்மா முத்து மக மாரியே லோகநாயசரி.
மூலக்குளம் மதர்ஸ் ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நிறுவனர் கீதா சந்துரு ஏற்பாட்டில் பட்டாசு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ள மதர்ஸ் ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மதர்ஸ் ஆதரவற்றோர் முதியோர் இல்ல நிறுவனர் கீதா சந்துரு ஏற்பாட்டில் முதியோர் இல்லத்தில் உள்ள அம்மாக்களுக்கு பட்டாசு, இனிப்பு, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக செஞ்சிலுவை சங்க இளைஞர் ஒருங்கிணைப்பாளர் அருண் நாகலிங்கம், செஞ்சிலுவை சங்க நிர்வாக கமிட்டி உறுப்பினர் ராமன், எத்தியோன் செமிஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து மதிய வேளையில் முதியோர் இல்லத்தில் உள்ள அம்மாக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதர்ஸ் ஆதரவற்றோர் முதியோர் இல்ல நிறுவனர் கீதா சந்துரு வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அமமுக இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு பட்டாசு, இனிப்பு, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தீபாவளி திருநாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் அறிவுறுத்தலின்படி அமைப்பு செயலாளர் யு சி ஆறுமுகம் தலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் ஐநூறு நபர்களுக்கு பட்டாசு மற்றும் புடவை, இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. துப்புரவு தொழிலாளர்களுக்கு புடவை மற்றும் இனிப்பும், ஆண்களுக்கு வேட்டி சட்டை மற்றும் இனிப்பும், அமமுக கழக நிர்வாகிகளுக்கு பட்டாசுகள், இனிப்பு, புடவை, வேட்டி சட்டை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் தனவேல், பருதி, கலைவாணி, கண்ணதாசன், சிவகுமார், சரளா, அமலா, உமா, லூர்து, கில்பர்ட், சந்திரா, சதீஷ் கண்ணா மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்திற்குள் நாய்கள் சுற்றித் திரியும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையில் நாள்தோறும் ஏராளமான நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்த நிலையில் மருத்துவமனை வளாகத்திற்குள் ஐந்திற்கும் மேற்பட்ட நாய்கள் புகுந்து சுற்றித் திரிவதும் அரசு மருத்துவமனை கால்நடை மருத்துவமனையாக மாறிவிட்டது என நோயாளி ஒருவர் வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். தற்போது அந்த வீடியோ பரவி வருகிறது.
வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து அலுவலக வளாகத்தில் புதுச்சேரி விடுதலை நாளை முன்னிட்டு ஆணையர் ரமேஷ் தலைமையில் கொடியேற்றி இனிப்பு வழங்கப்பட்டது. புதுச்சேரி விடுதலை நாளை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து ஆணையர் ரமேஷ் பொதுமக்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா மற்றும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். விழாவில் மேலாளர் குப்பன், இளநிலை எழுத்தாளர்கள் ஆறுமுகம், நாகமுத்து, பில் கலெக்டர்கள் நாகராஜன், ராஜேந்திரன், மேஸ்திரி பழனி, லூயிஸ் மற்றும் ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி பொதுமக்கள் பட்டாசுகளை வெடித்த நிலையில் காற்று மாசடைந்து வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். வழக்கமான உற்சாகத்துடன் நேற்று தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் காற்று மாசு அதிகரித்துள்ளதால் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையும் இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் பட்டாசு வெடிக்க அரசு கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. மேலும் குறைந்த ஒலி, குறைந்த மாசு பட்டாசுகளை வெடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரியில் நேற்று காலையை விட மாலை நேரத்தில் அதிகப்படியான மக்கள் பட்டாசுகளை வெடித்தனர். இதன் காரணமாக காற்று மாசடைந்தது. மேலும் வாகன ஓட்டிகள் பட்டாசுகளின் புகை காற்றில் கலந்ததன் காரணமாக அவதிக்குள்ளாகினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் விடுதலை நாள் விழா கொடியேற்றி அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி கொண்டாட்டம். தடையை மீறி பட்டாசு வெடித்த நாற்பதற்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.